நம்ம அண்ணமார் பார்த்தீங்கன்னா srivilliputturலேருந்து நம்ம ஊருக்கு நேர்ச்சையாக, அதாவது சைக்கிள் யாத்திரை வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நானும் பார்த்து ரொம்பவே அசந்து போனேன். ஏன்னா நம்ம ஊர்களில் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே நேர்ச்சையாக நடந்து வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை சைக்கிளில் ஒரு யாத்திரை குழுன்னு வச்சுருக்காங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா பரலோக மாதா சைக்கிள் யாத்திரை குழுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இவங்க வந்து srivilliputturலேருந்து சைக்கிளே வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த அண்ணன் சொல்லுவாங்க.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு விருதுநகர் மாவட்டம் srivilliputtur ரைட்டன்பட்டி தெருவில் வந்துட்டு புனித செபஸ்தியார் ஆலயம் வந்துட்டு எங்கள் கோயில். நாங்கள் அங்கே இருந்துட்டு சுமார் பதினெட்டு வருஷமாக வந்துட்டு கோயில்பட்டி அருகில் இருக்கிற காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா ஆலயத்துக்கு வந்துட்டு கொடியேற்றத்துக்கு வந்துட்டு அங்கே இருந்துட்டு நாங்கள் பனிமய மாதா தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மணப்பாடு திருச்சிலுவைநாதர் கோயிலுக்கு வந்துட்டு அங்கேருந்து மண மணல் மாதா சர்ச்சுக்கு சென்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம உவரி புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு சென்று அங்கே போய் நேர்ச்சியை நிவர்த்தி பண்ணுவோம். எங்களோட புனித செபஸ்தியார் ஆலயத்தோட திருவிழா வந்துட்டு ஜனவரி பதினஞ்சில் ஆரம்பித்து இருபத்தி ஆறில் முடியுது. எங்களோட குழுவோட இது வந்துட்டு பதினெட்டு பதினெட்டு வருஷமாக வந்துட்டு நாங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் பண்ணுவோம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பதினெட்டு வருஷமாக இந்த சைக்கிள் யாத்திரையே பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையில ரொம்பவே சிரமங்கள் இருக்குது. அவங்க இரவுல வரும்போது அவங்களுக்கு தேவையான வசதிகள் இருக்காது. அது எல்லாத்தையுமே கடந்து அவங்களுடைய நேர்ச்சைக்காக நம்ம ஒரு மணப்பாடாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருயா இருந்தாலும் சரி, வருடந்தோறும் வர்றாங்க. இது உண்மையில ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம ஊருக்கு தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்காங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரிக்கு வராங்க. ஸோ ஒவ்வொரியில் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்த்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் மாதிரி எல்லாருமே லைட் ஹவுஸுக்கெலாம் போய் சுற்றி பார்த்துட்டு உண்மையிலே ரொம்ப வியந்து போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள வரலாற்று குறிப்புகள்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாமே சொல்லியிருக்கோம். இவங்க எல்லாரையும் பார்த்ததுல உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்கள மாதிரி எத்தனை பேர் வருவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களால் முடிஞ்ச உதவிகள் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுங்கள்.
srivilliputtur.
srivilliputturல உள்ள அவங்களுடைய சர்ச்சுக்கு போய் பாருங்கள். அங்கேயுமே விழாக்கள் ஜனவரியில் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுறாங்க. ஸோ அப்படியே MANAVAI L M S MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.